ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதிமூன்றாம் தேதி இலங்கை நிர்வாக சேவை திறன் அடிப்படையிலான போட்டி பரீட்சை வழிகாட்டல் செயலமர்வினுடைய பதினாறாவது செயலமர்வின் இரண்டாம் பாகமாக நாங்கள் தொடர்ந்து பேசுகிறோம். நிதி ஒழுங்கு விதிகள் அத்தியாயம் ரெண்டினுடைய ஆரம்ப பகுதி, ஏற்கனவே அதனுடைய மூன்றாவது பிரிவாக இருந்த நட்டங்களும் விட்டு விடுதல்களும் தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். இதனுடைய முதலாவது பிரிவு தொடர்பில் கிடைக்கக்கூடிய இந்த அரை மணி நேரத்தை நாங்கள் பயன்படுத்த இருக்கிறோம். சரிதானே? முதல்ல கட்டு நிதி அதிகாரம், இதற்கு வேற ஒரு பெயர் இருக்கு, கட்டு நிதி எல்லை என்று சொல்லி இருக்கு. கட்டு நிதி என்றால் என்ன என்பது தொடர்பில் நாங்கள் நிதி ஒழுங்கு விதி ஆறாவது அத்தியாயத்தில் அந்த பகுதியை உள்ளடக்கி இருக்கிறார்கள். அதை பற்றி ஒரு கொஞ்சம் கதைச்சால் நல்லது என்று நான் யோசிக்கிறேன். கட்டு நிதி என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு தெளிவு எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் மேற்கொண்டு அதை பேசுவது எங்களுக்கு வசதியாக இருக்கும். அந்த பகுதியை நாங்கள் திரும்பவும் சொல்லுவோம், இருந்தாலும் இதுக்குள்ள சொல்லுவோம். அந்த கட்டு நிதிக்கான ஒரு வரைவிலக்கணம் அதில் சொல்லப்பட்டிருக்குது. நாங்கள் முதல்ல எளிமையாக அந்த பகுதியை விளங்கி கொண்டு அதுக்குள்ள போகிறோம். ஆறாவது நிதி ஒழுங்கு விதி அத்தியாயம் ஆறாவது நாலாவது பிரிவில் அந்த பகுதி பேசப்படுது. கட்டு நிதி என்பதற்கான வரைவிலக்கணத்தை அவர்கள் சொல்லுகிறார். சரிதானே? கட்டு நிதி என்கின்ற சொல் என்கிற பதம் திரைசேரியினால் ஒரு திணைக்களத்துக்கு அல்லது தனிப்பட்ட ஒரு அரசாங்க உத்தியோகத்திற்கு எந்த நிதியாண்டுக்காக வழங்கப்படுகிறதோ அந்த நிதியாண்டின் அனுமதிக்கப்பட்ட கொடுப்பனவுகளை செய்வதற்கு பயன்படுத்துவதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு தொகை பணத்தை குறிப்பதற்கு நிதி பிரமாணங்களில் உபயோகிக்கப்படுகிறது. நிதி பிரமாணங்களில் எது உபயோகிக்கப்படுகிறது? கட்டு நிதி எனும் பதம் உபயோகிக்கப்படுகிறது. அதை நான் விடுகிறேன். சரி, நான் அந்த பகுதியை கையை விடுகிறேன். விட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த பகுதியை யாரால் யாருக்கு எச்சந்தர்ப்பத்தில் என்று சொல்லி சொன்ன போல இந்த கோடு போட்ட இடத்துல இருந்து நான் கதைக்க தொடங்குகிறேன். திரைசேரியினால், இது யாரால், அடுத்தது யாருக்கு, ஒரு திணைக்களத்துக்கு அல்லது ஒரு தனிப்பட்ட அரசாங்க உத்தியோகத்திற்கு. எந்த சந்தர்ப்பத்தில் எந்த நிதியாண்டுக்காக வழங்கப்படுகிறதோ அந்த நிதியாண்டில் அனுமதிக்கப்பட்ட கொடுப்பனவுகளை செய்வதற்கு பயன்படுத்துவதற்காக. அப்ப எந்த நிதியாண்டுக்காக கொடுக்கப்படுகிறதோ அந்த நிதியாண்டின் அனுமதிக்கப்பட்ட கொடுப்பனவுகளை செய்வதற்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு தொகை பணத்தை குறிப்பதற்கு கட்டு நிதி என்ற பதம் நிதி ஒழுங்கு விதிகளில் உபயோகிக்கப்படுகிறது அல்லது நிதி பிரமாணங்களில் உபயோகிக்கப்படுகிறது. இப்போ எங்களுக்கு இது இந்த பொருள் விளக்கம் தெரிஞ்சிட்டுது. இந்த ஆண்டு அனுமதிக்கப்பட்ட செலவினங்களை செய்வதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஏற்பாடுகளில உள்ள செலவினங்களை செய்வதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல திரைசேரி அந்த திணைக்களத்துக்கு அல்லது அந்த அமைச்சுக்கு அல்லது ஒரு உத்தியோகத்திற்கு கொடுக்கிற பணத்தை குறிப்பதற்காக நிதி பிரமாணங்களில் கட்டு நிதி என்கிற பதம் பயன்படுத்தப்படுகிறது. அப்ப கட்டு நிதி என்பதற்கான வரைவிலக்கணத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளுகிறோம். சரிதானே? கட்டு நிதி என்றால் என்ன? திரைசேரியினால் ஒரு திணைக்களத்துக்கு அல்லது ஒரு தனிப்பட்ட அரசாங்க உத்தியோகத்திற்கு எந்த நிதியாண்டுக்காக வழங்கப்படுகிறதோ அந்த நிதியாண்டின் அனுமதிக்கப்பட்ட கொடுப்பனவுகளை செய்வதற்கு பயன்படுத்துவதற்காக கொடுக்கப்படுகிற ஒரு தொகை பணத்தை குறிப்பதற்கு கட்டுநிதி என்ற பதம் நிதி பிரமாணங்கள்ல உபயோகிக்கப்படுகிறது. இந்த கட்டுநிதிக்கு கீழே அவர்கள் உபகட்டு நிதி என்கிற ஒரு விடயத்தையும் பயன்படுத்துகிறார். கட்டுநிதியை சொல்லுகிற போது பயன்படுத்தப்படுகிற இன்னொரு முக்கியமான விடயம் அல்ல முக்கியமான ஒரு சொல் உபகட்டு நிதி. அதை இருநூற்றி எழுபத்தி ஓராவது நிதி ஒழுங்கு விதிகள்ல அந்த உபகட்டு நிதி தொடர்பாக பேசப்பட்டிருக்கு. என்னென்னால், இப்போ ஒரு கணக்கீட்டு உத்தியோகத்திற்கு வழங்கப்படுகிற தொகை, ஒரு கணக்கீட்டு உத்தியோகத்திற்காக கட்டு நிதி ஒன்றை வழங்குவார்கள் தானே. தனக்கு வழங்கப்பட்ட கட்டுநிதியின் ஒரு பகுதியை தனக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தியோகத்தர் எவருக்காவது அவர் பகிர்ந்தளிக்கலாம், அவருக்கு வழங்கலாம். அவ்வாறான மீள் வழங்கல்கள் நிதி ஒழுங்கு விதிகளில் உபகட்டு நிதி என குறிக்கப்படுகிறது. இப்ப கட்டு நிதி என்பதற்கான வரைவிலக்கணம் எங்களுக்கு தெரிஞ்சிட்டது. உபகட்டு நிதியை பற்றி நாங்கள் ஒருக்கா பார்த்து கொண்டு போக போறோம். நிதி ஒழுங்கு விதி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக, அதையும் சேர்த்து சொன்னா அழகா இருக்கும். நிதி ஒழுங்கு விதி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக கணக்கீட்டு உத்தியோகத்தர் ஒருவர் தம்முடைய கட்டு நிதியிலிருந்து அதன் ஒரு பகுதியை தமக்கு கீழே உள்ள உத்தியோகத்தர் எவருக்கேனும் வழங்கலாம். அவ்வாறான மீள் வழங்கல்கள் நிதி ஒழுங்கு விதிகளில் உபகட்டு நிதி என குறிக்கப்படுகிறது. இருந்தபோதும் கணக்கீட்டு உத்தியோகத்தரை தவிர திரைசேரியால் வேறொரு உத்தியோகத்தருக்கு வழங்கப்பட்ட கட்டு நிதியின் பகுதி எதனையும் இன்னொருவருக்கு திரைசேரியின், அதாவது திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களத்தின் குறிப்பான அதிகாரம் இல்லாமல் வழங்க முடியாது. கணக்கீட்டு உத்தியோகத்தர் மட்டும்தான் உபகட்டு நிதி வழங்கலாம். நாங்கள் கட்டு நிதி முன்னூற்றி அறுபத்தஞ்சு நிதி ஒழுங்கில் அதை பற்றி கதைக்கிறோம்.
ஒரு திணைக்களத்துக்கு அல்லது ஒரு அரசாங்க உத்தியோகத்தருக்கு வழங்கப்படுகிறது, அல்லது கணக்கீட்டு உத்தியோகத்தருக்கு அல்லது ஒரு அரசாங்க உத்தியோகத்தருக்கு வழங்கப்படுது. திணைக்களத்துக்கு கொடுத்தா அது கணக்கீட்டு உத்தியோகத்தர். கணக்கீட்டு உத்தியோகத்தரை தவிர வேற ஒரு உத்தியோகத்தருக்கு திரைசேரி கொடுக்கிற பணத்தை அவர் இன்னொருவரிடம் கொடுக்க முடியாது. திரைசேரி செயற்பாடுகள் திணைக்கள பணிப்பாளர் நாயகத்தின் அனுமதி இல்லாமல் கொடுக்கலாம். சரிதான்? சரி, அப்போ உபகட்டு நிதிக்கான வரைவிலக்கணம் நாங்கள் சொல்லியாச்சு. நிதி ஒழுங்கு விதி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக கணக்கீட்டு உத்தியோகத்தர் ஒருவரால் தம்முடைய கட்டு நிதியின் ஒரு பகுதியை தனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர் எவருக்கேனும் வழங்கலாம். அவ்வாறான மீள் வழங்கல்கள் நிதி ஒழுங்கு விதிகள் உபகட்டு நிதி என குறிப்பிடப்படுகிறது. மேலதிகமாக ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்றோம். எனினும் கணக்கீட்டு உத்தியோகத்தரை தவிர திரைசேரியால் வேறு ஒரு உத்தியோகத்தருக்கு வழங்கப்பட்ட கட்டு நிதியின் பகுதி எதனையும் திரைசேரி செயற்பாடுகள் பணிப்பாளர் நாயகத்தின் குறிப்பான அதிகாரமின்றி இன்னொருவருக்கு வழங்க முடியாது. இதோடவே இந்த விஷயத்தையும் பார்த்து கொண்டு போக போறோம். உபகட்டு நிதியினுடைய வகைகள். உபகட்டு நிதியின் வகைகள் என்று நாங்கள் படித்தால் கூட அவர்கள் எவ்வாறான நோக்கங்களுக்காக உபகட்டு நிதிகள் வழங்கப்படலாம் என்று சொல்லித்தான் கேள்வியை கேட்பார். கணக்கீட்டு உத்தியோகத்தர் ஒருவரால் கீழ்வருவற்றுக்காக மாத்திரம் உபகட்டு நிதிகளை வழங்கலாம் அல்லது பின்வருவனவற்றுக்காக மாத்திரம் உபகட்டு நிதிகளை வழங்கலாம். இதுதான் உபகட்டு நிதியினுடைய வகைகள். இந்த ஒவ்வொரு உபகட்டு நிதி தொடர்பாகவும் நீங்க என்ன சொல்ல வேணும், எத்தனை பாயிண்ட் இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க. சரிதானே? சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதி முதலாவது விடயம். இது நாளாந்த சில்லறை செலவுகளை செய்வதற்காக கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது, பதவி நிலை உத்தியோகத்தர் ஒருவரின் நேரடி மேற்பார்வையின் கீழே சேவையாற்றுகிற எந்த ஒரு உத்தியோகத்தருக்கும் ஆகக்கூடியது இருபத்தையாயிரம் ரூபாய் வரையில் சில்லறை பண உபகட்டு நிதி ஒன்றை கணக்கீட்டு உத்தியோகத்தர் வழங்க முடியும். சில்லறை பண உபகட்டு நிதி ஒன்றை கணக்கீட்டு உத்தியோகத்தர் கொடுக்கலாம். இதிலிருந்து செய்யக்கூடிய ஒரு செலவினத்தின் ஆகக்கூடிய பருமன் ஐயாயிரம் ரூபாய். இதை நாலு பாயிண்டாகவும் உடைச்சு சொல்லலாம். முதலாவது, இது தினசரி சில்லறை செலவுகளை செய்வதற்காக மேற்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது, பதவிநிலை உத்தியோகத்தர் ஒருவரின் மேற்பார்வையின் கீழ் சேவையாற்றும் எந்த ஒரு உத்தியோகத்தருக்கும் வழங்கலாம். சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதியாக வழங்கக்கூடிய தொகை ஆகக்கூடியது இருபத்தையாயிரம் ரூபாய். என்ன கணக்கீட்டு உத்தியோகத்தர் ஒருவரால் வழங்கக்கூடிய சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதியின் ஆகக்கூடிய பெறுமதி இருபத்தையாயிரம் ரூபாய். நாலாவது, சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதியிலிருந்து செய்யக்கூடிய செலவினத்தின் ஆகக்கூடிய அளவு அல்லது ஆகக்கூடிய பருமன் ஐயாயிரம் ரூபாய். இவ்வளோத்தையும் சேர்த்து எழுதினா சரி.
அடுத்தது நிம நிமித்த உபகட்டு நிதி. விசேட சந்தர்ப்பம் ஒன்றில் இது வழங்கப்படுகிறது. ஏதாவது நீங்கள் கலாச்சார விழா செய்ய போறீங்க, அல்லது முதியோர் தினம் செய்ய போறீங்க, சிறுவர் தினம் செய்ய போறீங்கன்னா அந்த பதவி நிலை உத்தியோகத்தருக்கு, ஆர்டிஓக்கு, எஸ்எஸ்ஓக்கு, கல்ச்சரல் ஆஃபீஸருக்கு கொடுப்பீங்க. அப்படி கொடுக்குறோம். விசேட சந்தர்ப்பம் ஒன்றில் பதவி நிலை உத்தியோகத்தருக்கு வழங்கப்படுகிறது. நிமித்த உபகட்டு நிதியாக வழங்கக்கூடிய உச்சத்தொகை நூறாயிரம் ரூபாய். நிமித்த உபகட்டு நிதியை பெற்றுக்கொண்ட பதவிநிலை உத்தியோகத்தர் வழங்கப்பட்ட தேவை பூர்த்தியானவுடன் கணக்கினை தீர்த்து கொள்ள வேண்டும். கணக்கினை தீர்க்கிற காசு பெற்றுக் கொண்ட ஒரு லட்சம் ரூபாவில அதுக்குரிய செலவு உறுதி சிட்டைகளையும் மீதி பணத்தை வைப்பு செய்து அதற்கான பொது நூற்றி எழுபத்தி ரெண்டு சிட்டியை இணைச்சு நூறாயிரம் ரூபாவுக்கு அல்லது அவர் பெற்றுக்கொண்ட தொகைக்கு கணக்கை தீர்வு தீர்வு செய்து கொள்ள வேண்டும். சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதியை அல்லது நிமித்த உபகட்டு நிதியை அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் கணக்கீட்டு உத்தியோகத்தர் எவ்வாறு செயற்பட வேண்டும்? அடுத்த ரெண்டு மார்க்ஸுக்கான கேள்வி. சரிதா? ரெண்டு ரெண்டு ரெண்டா கேட்டுக்கொண்டு வந்தால் உபகட்டு நிதி என்றால் என்ன? சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதியை வழங்கப்படுத்து, நிமித்த உபகட்டு நிதியை சொல்லு, சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதி, நிமித்த உபகட்டு நிதி ஆகியவற்றின் எல்லையை அதிகரிப்பதற்கு கணக்கீட்டு உத்தியோகத்தர் எவ்வாறு தொழிற்பட வேண்டும்? பாருங்க, எல்லாத்துக்கும் ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளியா கிடக்கு. அப்ப நீங்க சொல்ல வேணும், சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதி, நிமித்த உபகட்டு நிதி ஆகியவற்றின் நிதி வரையறைகளை அதிகரிப்பதற்கு தேவையான சந்தர்ப்பத்தில் அதற்கான தேவைப்பாட்டினை உறுதிப்படுத்துவதற்கான போதிய விவரங்களோடு கணக்கீட்டு உத்தியோகத்தர் பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர் விதப்புரையோடு விண்ணப்பம் ஒன்றினை பொது திரைசேரியின் திரைசேரி செயற்பாடுகள் பணிப்பாளர் நாயகத்துக்கு சமர்ப்பித்து அவரது முன் அனுமதியை பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். ரெண்டு புள்ளி அதுக்குள்ளேயும் கணக்கா பொருந்தது. பேப்பர் செட் பண்றவர கண்ணில இது பட்டா சந்தோஷம், அவ்வளவுதான். என்ன சொல்லி இருக்குது? சில்லறை செலவுக்கான உபகட்டு நிதி, நிமித்த உபகட்டு நிதி ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்ட நிதி வரையறைகளை அதிகரிப்பதற்கு தேவையான சந்தர்ப்பங்கள்ல கணக்கீட்டு உத்தியோகத்தர் அதற்கான தேவைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு போதிய விவரங்களை சமர்ப்பித்து பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தருடைய விதப்புரையோடு விண்ணப்பம் ஒன்றினை பொது திரைசேரியின் செயற்பாடு திரைசேரி செயற்பாடுகள் பணிப்பாளர் நாயகத்துக்கு சமர்ப்பித்து அவரின் முன் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது தொடர்ச்சியான உபகட்டு நிதி. திணைக்களம் ஒன்று தனது உப அலுவலகம் ஒன்றுக்கு அதன் கொடுப்பனவுகள் யாவற்றுக்குமாக வழங்குகின்ற கட்டுநிதி தொடர்ச்சியான உப கட்டுநிதி என அழைக்கப்படுகிறது. இந்த கட்டுநிதிகள் இயலுமான எல்லா சந்தர்ப்பங்களிலும் உப அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ வங்கி கணக்கில் செலுத்தப்பட வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியான உப கட்டுநிதி வழங்கும் நடைமுறைகள் பொது திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தினால் அங்கீகரிக்கப்படும்.
இதற்கான விண்ணப்பம் கணக்கீட்டு உத்தியோகத்தருக்கு ஊடாக கணக்கீட்டு உத்தியோகத்தரால் பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தருக்கு ஊடாக திரைசேரி செயற்பாடுகள் திணைக்கள பணிப்பாளர் நாயகத்துக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. சரியா? தொடர்ச்சியான உபகட்டு நிதியும் ரெண்டு புள்ளிக்கு கேள்வி இருக்குது. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய விடயங்கள் வேண்டாம், இப்படியே விடுவோம். சரி, இப்ப தொடர்ச்சியான உபகட்டு நிதி தொடர்பாக இருக்கக்கூடிய கட்டு நிதி, இது உபகட்டு நிதி தொடர்பாக வழங்கப்பட்ட இந்த முன்னூற்றி எழுபத்தி ஒன்று அஞ்சு ஒருக்கா பார்ப்போமே. உபகட்டு நிதி மீது கணக்கீட்டு உத்தியோகத்தரால் விதிக்கப்படும் எந்த நேரத்திலும் அவருக்கு திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். உபகட்டு நிதியை வழங்கும் போது அதற்கான நிபந்தனைகள் என்று சொல்லி கேட்கப்பட்டால் அந்த பகுதியை பார்க்க வேணும். பிறகு அதை கையை விட்டுட்டோம்டா. உபகட்டு கட்டு நிதியை வழங்கும் போது முதலாவது கண்டிஷன் என்ன? கணக்கீட்டு உத்தியோகத்தரால் விதிக்கப்படும் விதத்திலும் அதன் நியதிகள் நிபந்தனைகளின் பிரகாரமும் தன்னுடைய உபகட்டு நிதியை கொடுப்பனவு உத்தியோகத்தர் கணக்கிடுவார். உபகட்டு நிதியின் மீதி கணக்கீட்டு உத்தியோகத்தரால் விதிக்கப்படும் எந்த நேரத்திலும் அவருக்கு திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். எப்படியாக இருந்தாலும் உபகட்டு நிதி வழங்கப்பட்ட உபகட்டு நிதியாக கொடுக்கப்பட்ட நிதி டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு பிந்தாமல் திருப்பி கொடுக்க வேணும். உபகட்டு நிதி வழங்கப்பட்டு குறிப்பிட்ட பணிகள் பூரணப்படுத்தப்பட்ட பத்து நாட்களில் அந்த உபகட்டு நிதியினை கணக்கு பிரிவுக்கு மீள திருப்பி செலுத்த வேண்டும். இது இதற்கு நிமித்த உபகட்டு நிதி. சரிதானே? நிமித்த உபகட்டு நிதி வழங்கப்பட்ட பத்து நாளைக்குள்ள அதற்குரிய விடயங்கள் கணக்கு பிரிவுக்கு கொடுக்க வேணும். அப்ப முன்னூற்றி எழுபத்தி ஒன்றுல உபகட்டு நிதி வழங்கும் போது அதை பெறுபவர் பின்பற்ற வேண்டிய நிபந்தனைகள் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கு. உபகட்டு நிதி தொடர்பில் செய்யக்கூடாத பணி, வழங்கப்பட்ட பணம் கட்டு நிதி என்ற வகையில வழங்கப்பட்ட பணம் இன்னொரு நிதியாண்டின் கொடுப்பனவுகளுக்காக உபயோகிக்கப்படலாகாது என்ற விதி உபகட்டு நிதி பணத்துக்கும் ஏற்புடையதாகும். உபகட்டு நிதியாக வழங்கப்பட்ட காசுல இருந்து போன வருஷத்தை கொடுப்பனவை செய்து போடக்கூடாது. உபகட்டு நிதி தொடர்பில் முன்னூற்றி எழுபத்தி ஒன்று நிதி ஒழுங்கு விதியை நீங்கள் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது சுற்றறிக்கையில இருந்து மீள வாசித்துக் கொள்ளுங்க. இப்ப நான் இங்க வாரேன். நிதி ஒழுங்கு விதி தொண்ணூறுக்கு திருப்பி வருகிறேன். இப்ப இங்க கட்டுநிதி எல்லை மற்றும் கட்டுநிதி அதிகாரம் என்பவை தொடர்பாக ஒருக்கா கதைச்சு கொண்டு போக போறோம். சரிதானே? கட்டுநிதி எல்லை மற்றும் கட்டுநிதி அதிகாரம். திரட்டு நிதியில இருந்து பணத்தை பெறுவதற்காக ஆணைச்சீட்டுக்கள் பயன்படுகிறது என்பது அது மேலே இருக்கிற ஒரு பகுதி தவறுதலாக இதுக்கு வந்து ஒட்டிக்கிட்டது, காலங்காலமா அப்படித்தான் இருக்குது, அதை விட்டுடுங்க. சரிதானே? அப்ப கட்டுநிதி அதிகாரம் என்றால் என்ன, கட்டுநிதி எல்லை என்றால் என்ன?
அந்த விடயத்தை ஒருக்கா கதைக்க போறோம். திணைக்களங்களினால் வழங்கப்படுகிற தகவல்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு திணைக்களங்கள் அளிக்கின்ற விவரங்களின் அடிப்படையில் நீங்கள் நினைவு குறிப்பு ஆனா, நினைவு குறிப்பு ஆவன்னா, நினைவு குறிப்பு ஈனாண்டு, நினைவு குறிப்பு ஏனா வரைக்கும் படித்த நீங்கள் இதுதான் ஒரு திணைக்களம் அளிக்கும் விவரங்கள், சரிதானே? அப்போ திணைக்களம் அளிக்கும் விவரங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு திணைக்களத்தின் செலவுக்கும் தேவைப்படுகின்ற உண்மையான தொகையை திறைசேரி நிர்ணயிக்கும். திணைக்களங்கள் அளிக்கும் விவரங்களை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு திணைக்களத்தின் செலவுக்கும் தேவைப்படும் உண்மையான தொகையினை திறைசேரி நிர்ணயிக்கும். அவ்வாறு நிர்ணயித்த பின்னர் ஒவ்வொரு திணைக்களத்திற்கும் நிதியாண்டு கால செலவுக்காக கட்டுநிதியாக கொடுக்கும் பணத்தொகையினை குறித்து திறைசேரியினால் ஒவ்வொரு திணைக்களத்துக்கும் ஒரு கடிதம் கொடுக்கப்படும். அவ்வாறு வழங்கப்படுகிற கடிதம் கட்டுநிதி அதிகாரம் என்றும் அங்கே கூறப்பட்டிருக்கக்கூடிய தொகை கட்டுநிதி வரையறை அல்லது கட்டுநிதி எல்லை என்றும் நிதி பிரமாணங்களில் கூறப்பட்டுள்ளது. அவ்வாறு கூறப்பட்டுள்ள தொகைக்கு மேலதிகமாக தொகையினை அதிகரித்து பெறுவதாக இருந்தால் அதற்கான கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அந்த தொகை அதிகரித்து வழங்கப்படும் போது அது ஒரு குறை நிரப்பு கட்டுநிதி அதிகாரம் என அழைக்கப்படும். அவ்வாறு குறைநிரப்பு கட்டுநிதி அதிகாரம் பெறப்படாமல் கட்டுநிதி எல்லையை மீறல் ஆகாது. அதுதான் அங்கே அதிகாரம் பெறாத மிகைகள் என்றெல்லாம் நாங்கள் கதைச்சோம், சரிதானே? எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்க்கக்குள்ள முழுமையாக விளங்கி. இப்ப கட்டுநிதி அதிகாரம் அல்லது கட்டுநிதி எல்லை என்றால் என்ன? ஒரு திணைக்களம் வழங்குகிற விவரங்களை அடிப்படையாக கொண்டு அந்த திணைக்களத்தினுடைய ஆண்டுக்கு தேவைப்படுகிற செலவு தொகையினை திரைசேரி நிர்ணயிக்கிறது. அவ்வாறு தீர்மானித்த பிறகு நிதியாண்டுக்காக கட்டுநிதியாக கொடுக்கும் பணத்தொகையை குறித்து ஒரு கடிதத்தை திரைசேரி திணைக்களத்துக்கு கொடுக்கும். அந்த கடிதத்துக்கு பேர் கட்டுநிதி அதிகாரம். அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தொகை கட்டுநிதி எல்லை அல்லது கட்டுநிதி வரையறை எனப்படுகிறது. ஒரு குறை நிரப்பு கட்டுநிதி அதிகாரம் பெறப்படாமல் இந்த கட்டுநிதி எல்லை மீறப்படக்கூடாது. சரி, இப்போ இந்த ஏற்பாடுகளின் கீழ் ஆண்டு மதிப்பீடுகளின் கீழ் காட்டப்பட்டுள்ள அல்லது ஒதுக்கீட்டு அதிகார சட்டம், விசேட வழங்கல் சேவைகள் என்பவற்றின் கீழே ஆண்டு மதிப்பீடுகள் காட்டப்பட்ட தொகைக்குரிய முழுமையான அதிகாரமாக அது அமையாதென்று பார்த்திருக்கிறோம். ஒதுக்கீட்டு அதிகார சட்டம் அந்த பணத்தினை செலவிடுவதற்கான முழுமையான அதிகாரமாக மாறா. நிதி ஒழுங்கு விதி நூற்றி ஐம்பது ஒன்று நூற்றி ஐம்பது சாரி அரசியலமைப்பு சட்டத்தின் நிதி நிதி தொடர்பான ஏற்பாடுகள் உறுப்புற நூற்றி ஐம்பது ஒன்று நூற்றி ஐம்பது ரெண்டு என்பதன் கீழ் நிதி எனும் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரினாலே ஆணைச்சீட்டுகள் வழங்கப்படும் போதுதான் அது முழுமையான அதிகாரமாக, திரட்டு நிதியிலிருந்து பணத்தை பெறுவதற்கான அதிகாரமாக அது அமையும். இவ்வாறு வழங்கப்படக்கூடிய ஆணைச்சீட்டுகளை அறிமுகம் செய்வதோடு நாங்கள் இன்றைய செயலமர்வை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த ஆணைச்சீட்டுகள் தொடர்பாக எழுதப்பட்ட புத்தகங்கள்ல நீங்கள் வாசிக்கிறது தவறில்லை, அந்த பகுதியை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். இதை விட தெளிவாக இருக்கும். அப்ப கவனிங்க, முதலாவது ஒதுக்கீட்டு சட்ட சேவை அல்லது வழங்கல் சேவைகள். ஒதுக்கீட்டு சட்ட சேவை அல்லது வழங்கல் சேவை, இதனோடு தொடர்புடைய மூன்று ஆணைச்சீட்டுகள் இருக்கிறது. முதலாம் அட்டவணையில ஒதுக்கீட்டு அதிகார சட்டத்தினுடைய முதலாம் அட்டவணையில, அதாவது வழங்கல் சேவைகளுக்காக அல்லது ஒதுக்கீட்டு சட்ட சேவைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட தொகையின் மேல் அந்த தொகைக்காக நிதியமைச்சர் அந்த தொகையில் ஏதேனும் ஒரு பகுதியை வழங்குவதற்காக வழங்குகிற ஆணைச்சீட்டு பொது ஆணைச்சீட்டு என அழைக்கப்படுகிறது. சரிதானே? அப்போ பொது ஆணைச்சீட்டு என்றா என்ன? ஒதுக்கீட்டு அதிகார சட்டத்துல ஒதுக்கீட்டு சட்ட சேவை அல்லது வழங்கல் சேவை என்று சொல்லப்படுகிற ஏற்பாட்டின் கீழே அனுமதிக்கப்பட்ட தொகைக்கு அல்லது அதன் ஏதேனும் ஒரு பகுதிக்கு நிதியமைச்சரினால வழங்கப்படுகிற ஆணைச்சீட்டு பொது ஆணைச்சீட்டு என்று சொல்லப்படுது. சில வேளைகள்ல இந்த விடயத்துல ஒதுக்கீட்டு சட்டத்தின் கீழ் அல்லது வழங்கல் சேவையின் கீழே ஏற்பாடு செய்யப்பட்ட தொகையில ஒரு பகுதியை நிறுத்தி வைக்குமாறு அமைச்சரவை பணிக்கலாம். அதுல ஒரு பகுதியை இப்போதை கொடுக்காதீங்க, வச்சிருங்கோன்னு நிதியமைச்சரை அமைச்சரவை பணிக்கலாம். அவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்ட தொகையை பின்னர் வழங்கும் போது அதற்கு ஒரு ஆணைச்சீட்டு வழங்குவதாக இருந்தால், நிறுத்தி வைக்கப்பட்ட தொகையை பின்னர் வழங்கும் போது அதற்காக வழங்கப்படுகிற ஆணைச்சீட்டு தேவை பட்டியல் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப இதுவும் வழங்கல் சேவையோடு தொடர்புடையதுதான். சரிதானே? பொது ஆணைச்சீட்டு, தேவை பட்டியல், இந்த ரெண்டும் வழங்கல் சேவைகளோடு தொடர்புடையது. இது திரைசேரி எழுபத்தி ஏழு என்கிற படிவத்தில் ஆணைச்சீட்டு வழங்கப்படும். பொதுவாக ஆணைச்சீட்டு என்று கேட்டாலே அது திரைசேரி எழுபத்தி ஏழு தான். சில இடத்துல சொல்லுவேன், சில இடத்துல சொல்ல மாட்டோம், அவ்வளவுதான். மூன்றாவது, வழங்கல் சேவைகளுக்காக குறைநிரப்பு மதிப்பீடு ஒன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு பாராளுமன்றம் அதை அங்கீகரித்த பின்பாக குறைநிரப்பு மதிப்பீட்டில் கூறப்பட்டுள்ள தொகைகளுக்கு ஒரு ஆணைச்சீட்டை வழங்கும் போது அது விசேட ஆணைச்சீட்டு என அழைக்கப்படுகிறது. விசேட சட்டம் இல்லை, விசேட ஆணைச்சீட்டு. அந்த விசேட ஆணைச்சீட்டும் வழங்கல் சேவையோடு தொடர்புடையது. அப்ப இந்த வழங்கல் சேவையோடு தொடர்புடைய மூன்று ஆணைச்சீட்டுகள் இருக்கு, நீங்க பார்த்துக்கொண்டீங்கன்னா சரி. முதலாவது பொது ஆணைச்சீட்டு, அது அந்த ஏற்பாட்டில் உள்ள தொகையில இருக்கிற ஒரு பகுதிக்கு அந்த தொகைக்கு வழங்கப்படும். ரெண்டாவது, ஏற்பாடு செய்யப்பட்ட தொகையில ஒரு பகுதியை அமைச்சரவை சொல்லி நிறுத்தி வச்சுட்டு பிறகு அதை கொடுக்க சொல்லி சொல்லும் போது நிதி அமைச்சர் அதற்கு ஆணைச்சீட்டு வழங்குவாராக இருந்தால் தேவைப்பட்டியல். ஏற்பாடு செய்யப்பட்ட தொகைக்கு மேலதிகமாக பாராளுமன்றம் குறைநிரப்பு மதிப்பீடு ஒன்றை அங்கீகரித்து தீர்மானம் நிறைவேற்றிய பின்பாக அந்த தொகைக்கு ஆணைச்சீட்டு வழங்குவாராக இருந்தால் அது விசேட ஆணைச்சீட்டு என்று அழைக்கப்படும். அடுத்தது விசேட சட்ட சேவைகளோடு தொடர்புடையவை ரெண்டு ஆணைச்சீட்டுகள் இருக்குது. விசேட சட்ட சேவைகளோடு தொடர்புடைய ரெண்டு ஆணைச்சீட்டுகள் இருக்குது. ஒன்று, ஆண்டு மதிப்பீட்டில் விசேட சட்ட சேவைகளுக்கென காட்டப்பட்ட தொகைக்கு பொது ஆணைச்சீட்டு போன்ற ஒரு ஆணைச்சீட்டினை நிதியமைச்சர் வழங்குகிறார். அந்த பொது ஆணைச்சீட்டுக்கு நிகரான தனியான ஒரு ஆணைச்சீட்டு இதுக்கும் வழங்கப்படும். விசேட சட்ட ஆணைச்சீட்டு என்று இது அழைக்கப்படுகிறது. அதாவது ஒதுக்கீட்டு அதிகார சட்டத்தினாலே அங்கீகரிக்கப்பட தேவையில்லை, ஆனால் ஆண்டு மதிப்பீட்டில் தனியாக காட்டப்பட்டிருக்கும் விசேட சட்ட சேவைகள், விசேட சட்ட சேவைகளுக்குரிய நிதியை விடுவிக்கும்படி பொது ஆணைச்சீட்டுக்கு நிகரான ஒரு ஆணைச்சீட்டு திரைசேரி எழுபத்தி ஏழு படிவத்தில் நிதியமைச்சர்னால வழங்கப்படுகிறது. அது விசேட சட்ட ஆணைச்சீட்டு. நிதி ஆண்டு காலத்தில் விசேட சட்ட சேவைகளுக்கு ஆண்டு மதிப்பீடுகளில் காட்டப்பட்ட தொகைக்கு மேலதிகமாக ஒரு தொகையை வழங்க வேண்டி இருக்கும் போது அதற்காக வழங்குகிற ஆணைச்சீட்டு பிற்சேர்ப்பு விசேட சட்ட ஆணைச்சீட்டு. அப்ப விசேட சட்ட சேவைகளோடு தொடர்புடைய ரெண்டு ஆணைச்சீட்டுகள் இருக்கிறது. விசேட சட்ட ஆணைச்சீட்டு, பிற்சேர்ப்பு விசேட சட்ட ஆணைச்சீட்டு. ஆண்டு மதிப்பீட்டின் இரண்டாவது பகுதி, அதாவது செலவின மதிப்பீடுகளின் மூன்றாவது அட்டவணையில காட்டப்படுகிற முற்பண கணக்கு முயற்சிகளுக்கென நிதியமைச்சர் ஒரு ஆணைச்சீட்டை வழங்கும் போது இது முற்பண ஆணைச்சீட்டு என அழைக்கப்படுகிறது. இது மூன்றாவது கேட்டகரி. முதலாவது வழங்கல் சேவை, இரண்டாவது விசேட சட்ட சேவை, இது முற்பண முயற்சிகளுக்கான ஒரு ஆணைச்சீட்டு தான் இருக்கு. ஆண்டு மதிப்பீட்டின் இரண்டாவது பகுதி அல்லது செலவின மதிப்பீடுகளின் மூன்றாவது அட்டவணையில காட்டப்பட்டிருக்கக்கூடிய முற்பணங்களுக்கான ஏற்பாடு, அந்த முற்பணங்களுக்கான ஏற்பாட்டு தொகைக்கு நிதியமைச்சர் ஆணைச்சீட்டை வழங்கும் போது அது முற்பண ஆணைச்சீட்டு என அழைக்கப்படுகிறது.
இதை தவிர எதிர்பாராத செலவு நிதியம் ஒன்று பாராளுமன்றத்தினால் தாபிக்கப்பட்டு ஜனாதிபதியின் சம்மதத்தோடு நிதி அமைச்சரினால் எதிர்பாராத செலவு நிதியத்திலிருந்து முற்பணம் ஒன்றை வழங்கும் நோக்கங்களுக்காக வழங்கப்படுகிற ஆணைச்சீட்டு எதிர்பாராத செலவு நிதிய முற்பண ஆணைச்சீட்டு என அழைக்கப்படுகிறது. இது இப்போ ஏழாவது ஆணைச்சீட்டு. நாலாவது வகை. முதலாவது வழங்கல் சேவை, இரண்டாவது விசேட சட்ட சேவை, மூன்றாவது முற்பணங்கள், நாலாவது எதிர்பாராத செலவு நிதியம். நாலாவது வகை ஏழு ஆணைச்சீட்டு. முதலாவதுக்கு மூன்று ஆணைச்சீட்டு, அடுத்ததுக்கு ரெண்டு ஆணைச்சீட்டு, அடுத்ததுல ஒன்று, இதிலே ஒன்று. எதிர்பாராத செலவு நிதிய முற்பண ஆணைச்சீட்டு ஏனைய ஆணைச்சீட்டுகளில் இருந்து வேறுபடுகிறது. எப்படி என்றால், ஏனைய ஆணைச்சீட்டுகள் வழங்கப்பட்டால் அவை அந்த நிதியாண்டின் இறுதி நாளின் போது, பஞ்சாங்க வருடத்தின் இறுதி நாள் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதியோடு அவை காலாவதி ஆகிவிடும். ஆனால் எதிர்பாராத செலவு நிதிய முற்பண ஆணைச்சீட்டு ஒன்று வழங்கப்படுகின்ற போது அது வழங்கப்பட்ட திகதியிலிருந்து ஓர் ஆண்டுக்கு வலுவுடையதாக இருக்கும். சரி, அப்போ இரண்டாவது அத்தியாயத்தினுடைய முக்கியமான பகுதிகளாக இருக்கிற ஆணைச்சீட்டு, கட்டுநிதி அதிகாரம் என்பவை தொடர்பாகவும், அதனுடைய மூன்றாவது பிரிவு, முக்கியமாக இருக்கக்கூடிய மூன்றாவது பிரிவு தொடர்பில் நட்டங்களும் விட்டுவிடுதல்களும் தொடர்பாகவும் நாங்கள் அழகா படிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டாவது அத்தியாயத்துக்குள்ள ஃபோக்கஸ் ஏரியா இந்த ரெண்டும் உதிரியாக இருக்கிற விடயங்களை உங்களுடைய நேரத்தை பொறுத்து நீங்கள் கவனம் செலுத்தலாம். ஆனால் இந்த இடங்களின் மீது கூடுதலான கவனம் செலுத்தி பார்த்து கொள்ள வேணும். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், ஏற்கனவே ஒளிப்பதிவு இல்லாமல் சொன்ன விடயம், முதலாம் இரண்டாம் மூன்றாம் அத்தியாயங்கள்ல நிதி ஒழுங்கு விதிகள் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற நேர அவகாசத்தின் அடிப்படையில நாங்கள் ஒப்டிமம் யூசேஜ், உத்தம அளவில் அந்த நேரத்தை பயன்படுத்தி கற்கக்கூடிய பிரதானமான இடங்களை தவற விட்டு விடக்கூடாது என்கிற அக்கறையோட முழுசா படிச்சிருக்கிறோம். இதுவே நாங்கள் ஒரு மூன்று மாதமா படிக்கிறேன்னா அது வேற ஸ்டைல், சரிதானே? ஆறாம் முறை படிக்கிறது வேற. இப்போது அப்படி படிப்பதற்கு நேரம் இல்லை. எங்களுக்கு கிடைச்சிருக்கிற நேரத்தை எவ்வளவு தூரம் சரியாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்தி இருக்கிறோம். இதை இன்னும் வெற்றிகரமான முயற்சியாக ஆக்குவதற்கான ஒரு வழிமுறையை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திரும்ப சொல்லுகிறேன். கடந்த காலங்களில் நடைபெற்ற எல்லா விதமான வினைத்திறமகான் தடை பரீட்சைகள் மற்றும் போட்டி பரீட்சைகளோடு தொடர்புடைய வினாத்தாள்களை பெற்றுக்கொண்டு அந்த வினாத்தாள்களை மிக விரைவாக முதலாம் இரண்டாம் மூன்றாம் அத்தியாயங்களில் வினவப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை வினாக்களுக்கும் எவ்வாறு விடையளிப்பது என்பது தொடர்பில் தேடி கற்பதன் மூலமாக நீங்கள் மிகுந்த கம்பீரத்தோடையும் நெஞ்சுரத்தோடையும் இந்த பரீட்சையை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நாங்கள் தொடர்ந்து வருகிற செயலமர்வுகளில் நான்கு, ஐந்து, ஆறு ஆகியவற்றின் மீது கூடுதலான கவனம் செலுத்தி அத்தோடு களஞ்சியம் மற்றும் பெறுகை தொடர்பாகவும் பேசுவதற்கு நான் விரும்புகிறேன். மிக முக்கியமான ஒரு செய்தி, தாபன விதிக்கோவை தொடர்பில் உங்களுடைய சுயமான கற்றலை எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள இயலுமோ அவ்வளவு தூரத்துக்கு செய்து கொள்ளுங்க. கிடைக்கக்கூடிய அவகாசத்துல இன்னும் எத்தனை செயலமர்வுகள் என்னால் செய்ய இயலுமோ அவ்வளவு செயலமர்வும் நான் உங்களுக்கு நடத்துவேன். பிரதானமாக நிதி ஒழுங்கு விதிகளின் மீது எங்களுடைய கவனம் அதிகமாக குவிக்கப்படும். தாபன விதி கோவை தொடர்பில் விசேடமான பகுதிகள் எவையேனும் பார்க்க வேண்டியிருக்கிறதாக இருந்தால் தயவு செய்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த பகுதி தொடர்பில் உங்களுடைய வழிகாட்டலை செய்யுங்க என்று சொல்லி நான் அவற்றுக்கான வினாக்கள் மற்றும் பார்க்க வேண்டிய பகுதிகள் பற்றிய ஒலிப்பதிவினூடாக அவற்றை நிறைவு செய்வேன். இந்த வினாத்தாள்களை நீங்க பார்க்க வேண்டிய வினாத்தாள்கள் என்று சொல்லப்படுகிற அந்த வினாத்தாள்களினுடைய ஒரு பகுதியை நான் உங்களுக்கு ஒரு கொம்ப்ரஸ்ட் ஃபோல்டர் ஒன்றுக்குள்ள போட்டு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற வினாத்தாள்களை எடுத்து செய்து பார்க்கலாம். இதை விட பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்தில் அதுக்குரிய வினாத்தாள்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கடந்த கால கஸ்டம்ஸ் எக்ஸாம் இருக்குது, லைப்ரரியன் எக்ஸாம் இருக்குது, எம்எஸ்ஓ எக்ஸாம் இருக்குது, DO exam இருக்குது, எஸ்எல்ஏஎஸ் எக்ஸாம், எதுவாக இருந்தால் எந்த பரீட்சையாக இருந்தாலும் அதில் வந்த நிதி ஒழுங்கு விதிகள் தொடர்பான வினாக்களை நீங்கள் செய்து பார்த்துட்டு போனால் நீங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு போய் அந்த பரீட்சையை எதிர்கொள்ளலாம். வினாக்களுக்கு விடை எழுதி பழகாமல் கோட்பாட்டு ரீதியான அறிவோடு மட்டும் போகிற போது அதை பிரயோகிக்கிற வழிமுறைகள் தெரியாமல் நீங்கள் துயரப்பட நேரிடும். நான் இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லல, உங்களுக்கான என்னுடைய வேண்டுகோளாக சொல்லியிருக்கேன். கவனமாக படிங்க, படிச்சுட்டு போங்க. இந்த அளவோடு என்னுடைய ஒளிப்பதிவை நிறுத்துகிறேன். நீங்கள் ஏதாவது அபிப்பிராயங்கள், ஆலோசனைகள் சொல்ல வேண்டியிருந்தால் உங்களுக்காக காத்திருக்கிறேன்.